திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தான தத்த தந்த தனதனன தான தத்த தந்த தனதனன தான தத்த தந்த தனதான. இரவினிடை வேல் தொடுத்துடன்று முருகுமலர் வாலியை பிணங்கி இரு குழையு மோதிய படங்கு கடலோடே எதிர்பொருதுமானினை துறந்து சலதிகழி வேல் தனை பொருந்தி இனிய முதகாலமுற்ற கண்கள் வலையாலே முரணிலைஞராவியைத் தொடர்ந்து விசிறி வலை மாதரைக் கலந்து மொழிய தர கோவையிக் கருந்தி அமுதாகு முகிழ்முகிலிதார வெற்பனைந்து சுழிமிதுன வாவியிற் புகுந்து முழுகியழியாம நற்பதங்கள் தரவேணும். திரை உலவு சாகரத்திலங்கை நகரில் உரை ராவணர்க்கியந்த தசமுடியுமீறு பத்தொழுங்கு திணி தோளும் சிதைய ஒரு வாலியைத் துறந்த அரிமருக தீதரக் கடந்து தெளிமருவு காரணத்தமர்ந்த முருகோனே அரணமதில் சூழ்புறத்திருந்து கருதுமொரு மூவருக்கிறங்கி அருளுமொரு நாயகற்பணிந்த குருநாதா அகல் முடிவை ஆதியைத் தெளிந்து இரவு பகலாக நெக்க விழுந்த அடியவர்கள் பாடலுக்கிசைந்த பெருமாளே.